இந்த vlog எடுத்து ஒரு 5 or 6 days ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சின்னதாக உங்களோட இந்த vlog இன்னொரு பார்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த vlogல பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருந்தாங்க, பிரண்டை செடி வீட்டில் வளர்க்கலாமா சரியான்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அந்த சிஸ்டருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு அக்கறையோட எனக்கு வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஒரு பாட்டி தெரிஞ்ச பாட்டிக்கிட்ட நானும் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பிரண்டை செடி வளர்க்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லைப்பா, நானும் வீட்டில் பிரண்டை செடியெல்லாம் வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த vlog வந்து நான் உங்களோட ஷேர் பண்றதுக்கே காரணம் என்னன்னா, இவ்வளோ டைமிங் எடுக்க காரணம் இதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு vlog வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப thanks sister, நீங்க அக்கறையோட எனக்கு கேட்டதுக்கும் எனக்கு சொன்னதுக்கும். இப்போ vlogக்குள்ள போயிடலாம். பார்த்தீங்கன்னா பிரண்டை செடி ஃபுல்லாக அந்த ரோப் வச்சு கட்டிவிட்டேன். ரோப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகள் வச்சு அதை ரோப்பாக்கி அந்த மாதிரி மெத்தட்ஸ்ல தான் கட்டி விடுவேன். ஸோ அதே மாதிரி கட்டி விட்டுட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா கனகாமர செடிகள் வந்து கொஞ்சம் சாஞ்சு இருந்தது. அதோட அந்த இலைகள்லாம் கொஞ்சம் அந்த பாக்ஸ்ல வந்து ஒட்டி உரசிக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, அது ஃபுல்லாத்தையும் கரெக்டாக லைட்டாக அந்த இலைகள் மட்டும் எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் நிமித்து விட்டு அந்த செடியை சரி பண்ணி விட்டுட்டேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் அதில் வந்து கீரைகள் போட்டிருந்தேன். இப்போ அந்த பாக்ஸ் வந்து இந்த மழை நேரத்தில் வந்து அந்த தண்ணி பட்டு பட்டு கீரைகள்லாம் அழுக ஆரம்பிச்சாச்சு. சரி பாக்ஸ் ஃப்ரீயாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் முளைச்சிருந்தது. சரி இதை கொஞ்சம் கட் பண்ணி நட்டு விட்டு பார்ப்போம். நானும் இது வந்து யூடியூப்ல தாங்க பார்த்தேன். எனக்கு கட் பண்ணி நட்டு விடுவோம், எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நட்டு விட்டுருந்தேன். இப்போ இந்த 1 வீக்ல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்தே வந்தாச்சு. நான் அது இன்னும் ஷார்ட்ஸ்ல எடுக்கலை. நான் எடுத்துட்டு அதையும் ஒரு சின்ன ஷார்ட்ஸா உங்களோட ஷேர் பண்றேன். எப்போதுமே செடி வச்சவங்க வந்து தண்ணி வந்து தெளிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி செடிகளை அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நட்டு விட்டுட்டு தண்ணியும் தெளிச்சு விட்டாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேஷன் அரிசி எல்லாம் வீட்டில் இருந்துச்சுங்க. பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரத்துல அதுங்களுக்குள்ள சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 கிலோ சைஸ்க்கு கொட்டி விட்டேன்னா ஒரே வாரத்துல வந்து அந்த அரிசிகள் ஃபுல்லா தீந்துருது. அந்த அளவுக்கு ஃபுல்லா சாப்பிட்டு தரையே பார்த்தீங்கன்னா என்னமோ கழுவி விட்டு தர மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அரிசியும் கொட்டி வச்சாச்சு, டப்புல தண்ணியும் வச்சாச்சு.